வணக்கம், இது Santhiya's Tamil Charal.
இன்று நாம் காணவிருப்பது மணிமேகலை காப்பியத்தை பற்றி. இதை எழுதியவர் சீத்தலை சாத்தனார். இவர் மதுரையில் தானிய வணிகம் செய்தவர். இவர் கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மணிமேகலையை காப்பியத்தின் தலைவியாக்கி இக்காப்பியத்தை படைத்தளித்துள்ளார். காப்பியம் விழாவரை காதை முதல் பவத்திரம் அருகின பாவை நோற்ற காதை வரை முப்பது காதைகளை கொண்டது. இன்று முதல் மூன்று காதைகளான விழாவரை காதை, ஊரலர் உரைத்த காதை, மலர்வனம் புக்க காதை பற்றி காண்போம். சோழ நாட்டில் நீர்வளம் பெருக காந்தமன் என்ற சோழ மன்னன் அகத்திய முனிவரை வேண்டினான். அவனது வேண்டுகோளுக்கு இணங்க முனிவர் தன் கமண்டல நீரை கவிழ்த்து காவிரியை உருவாக்கினார். காவிரியை சிறப்பிக்கும் பொருட்டு அகத்திய முனிவர் தூங்கையில் எரிந்த தொடுதோட் செம்பியனிடம் இட்ட கட்டளையின்படி இந்திரனை வணங்கி சிறப்பு செய்து இந்திர விழா வழி வழியாக கொண்டாடப்பட்டது. அவ்வாறு இந்திர விழாவிற்கான முரசு அறிவிக்கப்பட்டது. புகார் நகரில் இந்திர விழா மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. விழாவினை காண தேவர்களும் தெய்வங்களும் மனித உருவில் புகார் நகரில் வலம் வந்தனர். அவ்விழாவில் மாதவியும் மணிமேகலையும் கலந்து கொள்ளவில்லை. அதனால் வருத்தமுற்ற மாதவியின் தாய் சித்ராபதி மாதவியின் தோழியான வயந்தமாலையை அழைத்து, நீ மாதவியிடம் சென்று மாதவி இந்திர விழாவில் கலந்து கொள்ளாததால் ஊரார் கூறும் பழியுரையை மாதவியிடம் சென்று உரைப்பாயாக என்று கூறி அனுப்பினாள். வயந்தமாலை மாதவியிடம் சென்றாள். அவள் மாதவியிடம், அழகிய மாதவியே, நாடக கணிகையர் குலத்தில் பிறந்து ஆடல் கலையை கற்று தேர்ந்த நீ உன் குல மரபின்படி இந்திர விழாவில் ஆடல் நிகழ்த்த வராமல் துறவு கோலம் கொண்டது மட்டுமல்லாமல் மணிமேகலையும் ஆடல் நிகழ்த்த அனுமதியாமல் துறவு மேற்கொள்ளச் செய்தது நாணத்தக்கது என்று ஊரார் பழித்து கூறுகின்றனர். இதை உன்னிடம் தெரிவிக்குமாறு உன் தாய் என்னை அனுப்பி வைத்தாள் என்று கூறினாள். ஊராரின் பழிச்சொல்லை வயந்தமாலை மூலம் கேட்டறிந்த மாதவி அவளிடம், என் காதலன் இறந்தவுடனே நானும் என் உயிரை விடாது போனேனோ, அன்றே நான் நாணத்தை விட்டவளானேன். கணவன் இறந்தவுடனேயே தன் கொங்கையை திருகி மதுரையை எரித்து வானுலகம் அடைந்த கண்ணகி சிறப்படைந்தாள். அத்தகைய சிறப்புடைய கண்ணகியின் மகளே இந்த மணிமேகலை. கண்ணகியே மணிமேகலையின் தாய். எனவே மணிமேகலை கணிகையர் தொழிலுக்கு உகந்தவள் அல்லள், சிறந்த தவத்திற்கு உரியவள். அதனால் அவளும் நடனம் நிகழ்த்த மாட்டாள். இதை சென்று என் தாயிடம் தெரிவிப்பாயாக என்றாள். கோவலனும் கண்ணகியும் உற்ற துன்பத்தினை மாதவி கூறக் கேட்டு மணிமேகலை சிந்திய கண்ணீர் அவள் தொடுத்து கொண்டிருந்த மாலையில் பட்டது. அதனை கவனித்த மாதவி, மணிமேகலையே, உன் கண்ணீர் பட்டு மாலை தூயத்தன்மை இழந்துவிட்டது. அதனால் வேறு மாலை தொடுக்க வேண்டும். நீ மலர்வனம் சென்று பூக்களை பறித்து வா என்றாள். அப்போது மணிமேகலையுடன் மலர் தொடுத்து கொண்டிருந்த சுதமதி என்பவள் மாதவியிடம், மாதவியே, நான் சண்பை என்னும் நகரில் வாழ்ந்த கௌசீகன் என்பவனின் மகள். ஒரு நாள் நான் தனியே மலர் பறிக்க மலர்வனத்திற்கு சென்றேன். அப்போது புகார் நகரில் இந்திர விழா காண வந்திருந்த மாருதவேகன் என்னும் விஞ்சையன் என்னை தூக்கி கொண்டு வானிலே சென்றான். என்னை தன்வயப்படுத்தினான். நானும் செய்வதறியாது அவனுக்கு இணங்கி இருந்தேன். ஆனால் அவன் இரக்கமின்றி என்னை இங்கே விட்டுவிட்டு மறைந்து விட்டான். எனவே அழகுமிக்க மணிமேகலை இந்திர விழா நடைபெறும் இந்நேரத்தில் தனியே மலர்வனம் செல்வது ஆகாது. நானும் உடன் செல்கிறேன் என்றாள். பின்னர் மணிமேகலையிடம், அரச மகளிருக்கு உரிமையான இலவந்திகை சோலைக்கு போகக்கூடாது. ஏனெனில் அது அரசருக்கு சொந்தமானது. பூதங்கள் காவல் செய்யும் உய்யானவனமும் செல்லலாகாது. தெய்வங்களுக்கு சொந்தமான கவேரவனமும் செல்லக்கூடாது. புத்தபிரானின் அருளால் பூத்து குலுங்கும் உவவனம் செல்வோம். அங்கு பளிக்கறை ஒன்று உள்ளது. அந்த அறைக்கு சென்றால் உருவத்தை மட்டும் வெளியே காட்டும். நாம் எழுப்பும் ஒலியானது வெளிப்படாது. மணிமேகலையே, நாம் அங்கு செல்வதே சிறந்தது என கூறினாள். அவ்வாறே மணிமேகலையும் சுதமதியும் மலர் பறிக்க உவவனம் சென்றனர். அவர்கள் வீதியில் நடந்து சென்றபோது மணிமேகலையின் அழகினை கண்ட மக்களில் சிலர், இவ்வளவு அழகுள்ள மணிமேகலையை தவநெறியை மேற்கொள்ளச் செய்த இவளது தாய் மிக கொடியவள் என்று கூறி வருந்தினர் என்கிறார் சாத்தனார். நகர வீதிகளை கடந்து சுதமதியுடன் மலர் பறிக்க உவவனம் புகுந்தாள் மணிமேகலை. இனி வரும் நிகழ்வுகளை வரும் நாட்களில் காண்போம். நன்றி.